வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், 14/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 13/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலகிராம் சேனலில் இருக்குது. டெலகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 490 490க்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்க கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா 9 நம்பர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. 40 அப்படியே ஏசியில் மாறி வந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு போர்டு வைஸாக அப்படியே சூப்பராக 3 போர்டும் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. நம்மளுக்கு வந்து 490 90 அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா 09ன்னு கொடுத்துருக்கோம். 04 அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 40ன்றது மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ரெண்டு செட்டுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 49 49 வந்து நம்ம சேர்த்து கொடுக்கல, அதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி மிஸ் ஆகிருக்கு. ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்துருக்கேன். ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா 04 வந்து எதிர்பார்த்துருக்கேன். அது வந்து போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால ஜஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து மிஸ் ஆயிருக்குன்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக நம்ம எதிர்பார்த்தது ரெண்டு செட்டு ஒரு செட்டு வந்திருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்குன்பா. நேற்று ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருந்தது, இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கு. நேற்று பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 6 மணிக்கு பார்த்திங்கன்னா நேற்று ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்குது. நேற்று 12ஆம் தேதி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி 6 மணிக்கு கிடச்சிருக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 1 மணிக்கு நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. இதுலேயும் பார்த்திங்கன்னா 490 அப்படின்றது பார்த்திங்கன்னா 490 094 அப்படின்னு ஒரு செட்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள். 094 094க்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி. பார்த்திங்கன்னா நம்ம வீக்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல் பாக்ஸ் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு ரெண்டாவது நாளும் நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கு. 094 அப்படியே 04 மட்டும் ஏசியில் மாற்றி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். 694 இதில் வந்து 94 வந்து ஏபி கனெக்ட் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதில் பார்த்தீங்கன்னா 0 4 கனெக்ட் ஆகிருக்கு.
நான் பண்ணதுக்கெல்லாம் இருக்காது.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 9 4க்கு 9 4 கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 0 0 வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி 1 மணிக்கு நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. பி போர்டில் நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 4 9 0க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட்டில் 2 செட்டில் வந்து மிஸ் ஆகிருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வந்து இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு.
தீபாவளி எப்போ வருது?
ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 393. இந்த 393க்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு.
இங்கே
9ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு.
வண்டி லோடு அப்பப்போ காலப்போக்கில்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 6 மணிக்கு 2 செட்டில் 3 9 அப்படின்னு ஒரு செட்டு கொடுத்துருக்கோம் ஸ்ட்ராங்காக. இதில் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 9 அப்படின்றது ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு.
கூட்டி அதான் என்ன தெரியல. போய் பாரு, இல்லாட்டி போய் பாரு.
நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அந்த 3 9 வந்து இங்கேயும் கொடுத்துருக்கோம். அது வந்து நம்மளுக்கு ஏபி தான், அது கனெக்ட் ஆகி நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு.
இல்ல, லோடு எப்ப சாயங்காலம் இங்க வந்து இறக்கிட்டு போயிரு. மத்தியானத்துக்கு மேலே எப்படி பார்த்தாரு.
டபுள்ஸில் வந்ததுனால ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றியை நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். 3 9 அப்படின்றது ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம், ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம்.
இப்போ சாயங்காலமே கோயம்புத்தூர் வந்து இறக்கிருப்பா தலைவர். அதுக்கப்புறம் லோடு போயிருச்சா இல்லை திருப்பிப்பா உன்னால கிளம்பிருக்க முடியாது சொன்னாரு.
எல்லா இதுலையுமே பார்த்திங்கன்னா 3 9 அப்படின்றது ஏபி பிசி அப்படின்றது கனெக்ட் ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு.
இறக்காம நிக்கிறாரு.
நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 6 மணிக்கும் நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா.
ஓய் அலோனி, அலோனி, என்னடா என்ன?
6 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஏபிபிசிஎஸ்சியில் நம்மளுக்கு 2 செட்டில் ஒரு செட்டு வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி 6 2 5. இந்த 6 2 5க்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு.
பாருங்க.
6 2 ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்ம வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கல, பிரித்து பிரித்து தான் கொடுத்துருக்கோம். பாக்ஸ்லையும் கனெக்ட் பண்ணி கொடுக்கல. 6 2 5 அப்படின்றதுக்கு நம்ம வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்கல. ஆனால் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 6 நம்மளுக்கு 2 நம்பருமே வந்து உள்ளே வந்திருக்கு. நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு. மெயினாக ஆல் போர்டு டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் 2 நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, ஒரு நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. 8 மணிக்கும் நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பாருங்கள் 14/9/2025 கனாட்டி எலாட்ரிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 26, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 07, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 49. ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 20 29 24 60 67 69. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 20 29. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 204 209 274 279 604 679. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 204 269. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 6 2 6லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்கோட ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 3, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 9. ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 2 1 2 3 2 9 4 1 4 7 4 9. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 2 9 4 9.
பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 217, 219, 237, 239, 417, 439. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 249, 239. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 40, 40லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 6. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 1 2 1 4 1 6 5 2 5 4 2 6. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 1 2 1 4. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 1 2 7, 1 2 6, 1 4 7, 1 4 6, 5 2 7, 5 4 6. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 1 2 6, 5 4 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4, 2 4லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 2 2 6 6 4 4 0 0 அப்படின்னு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோலை ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.